கட்டாரில் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய மிக பிரம்மாண்டமான இராணுவ தளத்திலிருந்து அமெரிக்க அரசாங்கம் ஏராளமான இராணுவத்தினரை வெளியேற்றி கொண்டிருக்கிறது என்று சொல்லி ஒரு மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. எதற்காக அந்த இராணுவ தளத்திலிருந்து இராணுவத்தினர் வெளியேற்றப்படுகின்றார்கள், அமெரிக்க இராணுவத்தினர் வெளியேற்றப்படுகிறார்கள் என்று சொன்னால், ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான யுத்தம் வெடிக்கலாம், எந்த நேரத்திலும் எது வேணுமென்றாலும் நடக்கலாம். எனவே ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த படை குறைப்பு செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக வெளிவந்திருக்கக்கூடிய தகவல்களை தொகுத்து இந்த காணொலியில் விரிவாக விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். TAMIL ADIYAN WORLD சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். கட்டார்ல வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான ஒரு அமெரிக்க இராணுவ தளம் ஒன்று இருக்குது. உங்களுக்கு தெரியும், மத்திய கிழக்கு நாடுகளில் நிறைய நாடுகளில் வந்து அமெரிக்காவுக்கு தளங்கள் இருக்குது. அமெரிக்காவுக்கு மட்டுமில்லாமல் பிரித்தானியா, பிரான்ஸ் என்று சொல்லி முக்கியமான வல்லரசு நாடுகளுக்கு மத்திய கிழக்கு முழுவதுமே வந்து அங்கங்கே இராணுவ தளங்கள் இருக்குது. அப்போ இந்த எல்லா இராணுவ தளங்கள்லையும் மிக முக்கியமான ஒரு இராணுவ தளம் தான் கட்டாரில் இருக்கக்கூடிய அல் உதைத் என்று சொல்லப்படுற ஒரு இராணுவ தளம். அது எந்த அளவு பிரம்மாண்டமான இராணுவ தளம் என்று சொன்னால், அங்கே வந்து 10,000 அமெரிக்க இராணுவ வீரர்கள் தங்கியிருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே 10,000 இராணுவம் ஒரு இடத்துல இருக்குன்னு சொன்னால் அது எந்த பெரிய கேம்பாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, ஏராளமான போர் விமானங்கள், அது வந்து ஒரு விமானப்படையினுடைய தளமாகவும் இருக்குது, சாதாரண இராணுவ தளமாகவும் இருக்குது. அதாவது கூட்டுப்படைத்தளம் என்று சொல்லுவோம். அப்படி ஒரு கூட்டுப்படைத்தளம் தான் அது. அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த மத்திய கிழக்குக்குமான ஒரு கட்டளை மையமாகவும் இந்த இராணுவ முகாம் செயல்படுது. எனவே ஏதாவது பிரச்சனை வந்தால் எதிரி நாடுகள் வந்து இந்த முகாமைத்தான் தாக்கும் என்றது ஒரு பொதுவான ஒரு கருத்து. உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், போன ஜூன் மாதம் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் இஸ்ரேல் வந்து 12 நாள் தாக்குதல் நடத்தினது ஈரான் மேலே. அப்போ ஈரான் வந்து அதுக்கு பதிலடி கொடுக்கக்குள்ள வந்து அமெரிக்காவும் போய் குண்டு போட்டது தானே. அப்போ அதுக்கு பழிவாங்கும் விதமாக ஈரான் என்ன செய்ததுன்னு சொன்னால், கட்டார் மேலே தான் தாக்குதல் நடத்தினது, இந்த குறிப்பிட்ட முகாம் மேலே தான் தாக்குதல் நடத்தினது. அந்த தாக்குதலை வந்து பெரிய அளவில் சேதங்கள் எதுவும் ஏற்படையலை. இருந்தாலும் ஒரு அடையாள தாக்குதலாக இந்த முகாம் தான் வந்து இலக்கு வைக்கப்பட்டது. ஏனென்று சொன்னால், இந்த முகாம் வந்து அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் மிக மிக முக்கியமான ஒரு முகாம். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு புதன்கிழமை திடீரென்று அந்த முகாமில் இருந்து அமெரிக்கா தன்னுடைய படைகளை வந்து குறைத்துக் கொள்கிறது, விலக்கி வேறு இடங்களுக்கு அனுப்புது என்று சொல்லும்போது அதுக்கு பின்னாலே ஏதோ ஒரு முக்கியமான திட்டம் இருக்குது. ஏன்னு சொன்னால், இப்போ ஈரான் மேலே தாக்குதல் நடத்தினா அமெரிக்கா எங்களை தாக்குமாக இருந்தால் நாங்களும் பதிலுக்கு திரும்ப தாக்குவோம் என்று சொல்லி, எனவே ஈரான் இலக்கு வைக்கிறதாக இருந்தால் குறிப்பாக கட்டாரில் இருக்கக்கூடிய இந்த முகாமுக்குத்தான் இலக்கு வைப்பார்கள். அதனால இந்த படை குறைப்பு இடம்பெற்றிருக்கலாம். இது முதலாவது. ஏன்னு சொன்னால் கட்டார் அரசாங்கமும் இது சம்பந்தமாக ஒரு அறிக்கை விட்டிருக்குது. அதில் அவர்கள் அதைத்தான் சொல்லியிருக்கிறார்கள், பிராந்தியத்தில் ஏற்பட்ட பதட்ட நிலை காரணமாக இந்த படை குறைப்பு செய்யப்படுது என்று சொல்லி. அடுத்தது, அங்கிருந்து வெளியேற்றப்படுற இராணுவத்தினர் வேறு இடங்களுக்கு, அதாவது ஈரானுக்கு சமீபமாக கொண்டு செல்லப்பட்டிருக்கலாம் தாக்குதல் நடவடிக்கையில் ஈடுபடுறதுக்கு என்று சொல்லி இன்னும் ஒரு விதமான கருத்தும் இருக்குது. ஆனால் பென்டகன் வந்து இது சம்பந்தமாக எந்த ஒரு கருத்தையும் சொல்லல. அதாவது அமெரிக்காவினுடைய இராணுவ படைத்தளம் பென்டகன் அவர்கள் இது சம்பந்தமாக எந்த ஒரு கருத்தையும் சொல்லல. இருந்த போதிலும் கூட இரண்டு அமெரிக்க இராணுவ வீரர்கள், தங்களுடைய பெயர்களையோ அடையாளங்களையோ வெளிப்படுத்த விரும்பாத இரண்டு அமெரிக்க இராணுவ வீரர்கள் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகைக்கு சொல்லியிருக்கிறார்கள், இந்த மாதிரி படைக்குறைப்பு நடந்து கொண்டிருக்கிறது உண்மைதான், ஆனால் இதுக்கு பின்னாலே என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியான்னு சொல்லி அவர்கள் அமெரிக்காவினுடைய நியூயார்க் டைம்ஸுக்கு வெளியிட்டுள்ள செய்தியில வந்து சொல்லியிருக்கிறார்கள். இதுக்கிடையில இன்னும் ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொன்னா, ஈரானை சுத்தி அமெரிக்காவினுடைய 3 டிஸ்ட்ராயர்கள், அதாவது தாக்கி அளிக்கும் கப்பல்கள் நிறுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதில் மிக முக்கியமானது ரூஸ்வெல்ட் என்று சொல்லப்படுற கப்பலும் அங்கதான் நிற்குது. அது மட்டும் இல்லாமல் அணு ஆயுத தாக்குதல்களை நடத்தக்கூடிய ஒரு நீர்மூழ்கி கப்பலும் தற்பொழுது ஈரானுக்கு அண்மித்த பகுதியில் அமெரிக்காவால் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. ஆனால் இதுக்கிடையில வந்து அமெரிக்காவினுடைய மிக பிரம்மாண்டமான விமானந்தாங்கி போர்க்கப்பல்களில் ஒன்றுதான் வந்து ஜெரால்ட் ஆர் ஃபோர்ட் என்று சொல்லி, அது வந்து இப்போதான் டிசம்பர் மாத கடைசியில் அங்கிருந்து கரீபியனுக்கு கொண்டு வந்துட்டுது அமெரிக்கா. ஏன்னு சொன்னால் கரீபியன் கடலில் வந்து அப்போ பதட்டமாக இருந்தது தானே வெனிசுலா பிரச்சனையில், அப்போ அங்கே கொண்டு வந்தாச்சு. அதுக்கு பதிலாக இந்த 3 டிஸ்ட்ராயர்களும் அங்கே அனுப்பப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே மிக விரைவில் ஜெரால்ட் ஆர் ஃபோர்ட் அந்த பிரம்மாண்டமான விமானந்தாங்கி போர்க்கப்பலும் ஈரானை நோக்கி நகர்த்தப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்போ எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி, அமெரிக்கா என்ன செய்ய போகுது? ஏன் சொல்லுங்க பாப்போம். நேற்று செவ்வாய்க்கிழமை வந்து அமெரிக்கா அறிவிச்சிருந்தது, அமெரிக்காவினுடைய உதவிகள் வந்து கொண்டே இருக்குது, ஒந்த வேலை வந்து கொண்டே இருக்குன்னு சொல்லி போராட்டக்காரர்களுக்கு ட்ரம்ப் ஒரு தகவல் ஒன்று சொல்லியிருந்தவர். அதாவது போராட்டக்காரர்களுக்கு என்ன சொன்னவர் சொன்னால், நீங்கள் உங்களுடைய போராட்டத்தை வந்து கைவிடவே வேண்டாம், தொடர்ந்து போராடி கொண்டே இருங்கோ, தொடர்ந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ் நிறுவனங்களை வந்து கைப்பற்றி கொண்டே இருங்கோ, நாங்கள் வந்து கொண்டே இருக்கிறோம், நாங்கள் பின்னிக்கு இருக்கிறோம் என்று சொல்லி மிக பகிரங்கமாக சொல்லியிருந்தவர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வந்து. அது ஈரானிய அரசாங்கத்தினுடைய கோபத்தை வந்து இன்னும் கிளறி விட்டிருக்கும். எனவே ஈரான் வந்து தாக்குதலுக்கு தயாராக இருக்கும் என்றது மறக்க முடியாத உண்மை. இந்த ஒரு பின்னணியில தான் இன்றைக்கு இப்படியான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. இதுக்கிடையில டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சந்தித்த பென்டகன் அதிகாரிகள், அதாவது அமெரிக்காவினுடைய இராணுவ தலைமையகம் பென்டகன், கிட்டல ட்ரம்ப் ஏதோ பேர் மாத்தினவர், போர் ரூம் என்று சொல்லி பேரெல்லாம் மாற்றியிருந்தவர். எனவே நாங்கள் பென்டகன் என்றே சொல்லுவோம். பென்டகன் அதிகாரிகள் வந்து நிறைய விதமான தாக்குதல் திட்டங்களை வந்து இப்படி தாக்குறது, அப்படி இல்லைன்னு சொன்னால் இப்படி என்று சொல்லி பல விதமான திட்டங்கள் இருக்குன்னு தானே, எல்லா திட்டங்களையும் ட்ரம்புக்கு முன்னால் தூக்கி கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதில் எது பெஸ்ட்டோ அதை வந்து ட்ரம்ப் தான் சூஸ் பண்ணுவார் என்று சொல்லி. எனவே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வந்து இன்னுமே வந்து இறுதி முடிவு எடுக்கல என்று சொல்லி சொல்லப்படுகிறது. தற்சமயம் இராணுவ அதிகாரிகளோடையும் ஏனைய பாதுகாப்பு ஆலோசகர்களோடையும் மிக தீவிரமான டிஸ்கஷன்ல அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இன்றைய திகதி அளவில் அங்கே 2600க்கும் அதிகமான போராட்டக்காரர்கள் வந்து கொல்லப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். தொடர்ந்து ஈரானிய அரசாங்கம் அந்த போராட்டக்காரர்களை ஒடுக்குறதுல வந்து கண்ணும் கருத்துமாக இருக்கிறது. துப்பாக்கி பிரயோகம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. எனவே இது 2600ன்றது இதுவரைக்கும் கிடைக்கப்பெற்ற தகவல்கள் மட்டுமே ஒழிய இன்னும் நிறைய இடங்களுக்கு, குறிப்பாக பின்தங்கிய பகுதிகள், கிராமங்கள், அங்கெல்லாம் போராட்டங்கள் நடக்குது. இருந்தாலும் அங்கிருந்து தகவல்கள் எதுவுமே வரையில்லை என்று சொன்னால் இணைய சேவைகள் வந்து முடக்கப்பட்டிருக்கு. எனவே இந்த 2600ன்றது ஒரு குத்து மதிப்பான தொகைன்னு தான் நாங்கள் சொல்லணும். இழப்புகள் இதை விட அதிகமாக இருக்கும் என்று சொல்லி. அதே வேளையில் ஈரானிய அரசாங்கம் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்குது. இந்த போராட்டம் வந்து சாதாரண போராட்டம் அல்ல. ஈரான்ல இதுக்கு முதலும் நிறைய போராட்டங்கள் நடந்திருக்குது. காலங்காலமாக மக்கள் போராடுறது நடந்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் இந்த முறை வந்த போராட்டம் வந்து சாதாரண போராட்டம் அல்ல. இது வந்து சர்வதேச நாடுகளினுடைய தூண்டுதல். சர்வதேச நாடுகள் என்று சொல்றது ரெண்டே ரெண்டு நாடுகள் தான். ஒன்று அமெரிக்கா, மற்றது வந்து இஸ்ரேல். அப்ப ஈரானுக்கு எதிராக செயல்படுற நாடுகள் என்று சொன்னால் இந்த ரெண்டு நாடுகளாக தான் இருக்கும். எனவே பேரை குறிப்பிடாமல் சர்வதேச நாடுகளினுடைய தூண்டுதல் என்று சொல்லி ஈரான் சொல்லியிருக்குது. அது ஆஃப்கோர்ஸ் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல். எனவே இந்த இரண்டு நாடுகளும் தூண்டி விட்டுத்தான் இந்த கலவரங்கள் நடக்குது என்று சொல்லி ஈரானிய அரசாங்கம் சொல்லுது. அப்படி ஒருவேளை உண்மையாக இருந்தால், அது உண்மையாகவே இருந்தாலுமே கூட அமெரிக்காவும் இஸ்ரேலும் விரித்த அந்த ஒரு வலைக்குள்ள, அவர்கள் வச்ச அந்த பொறிக்குள்ள வந்து ஈரானிய அரசாங்கம் சிக்கிட்டுதோ என்ற ஒரு கேள்வி இங்கே இருக்குது. ஏன் சொல்லுங்க பாப்போம். இப்ப ஈரானிய அரசாங்கம் அந்த ஆட்சி வந்து அகற்றப்படணும். மிக முக்கியமாக ஈரானினுடைய சுப்ரீம் லீடர் ஆயத்துல்லா அலி காமேனே வந்து அகற்றப்படணும் என்றதுதான் இந்த நாடுகளினுடைய நோக்கம். அப்ப பொதுமக்களும் வந்து இன்றைக்கு அதைத்தான் தங்களுடைய கோஷமா முன்வைக்கணும், போராட்டத்தில் ஈடுபடுறார்கள். இதுக்கு முதலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஈரான்ல போராட்டம் நடக்கும்போது அது அமெரிக்காவை கண்டிச்சு போராட்டம் நடக்கும், அல்லது இஸ்ரேலை கண்டிச்சு போராட்டம் நடக்கும். இஸ்ரேல் ஒழிக, அமெரிக்கா ஒழிக என்று சொல்லி இப்படித்தான் கோஷங்கள் எழுப்பப்படும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா முதல் முறையாக காமேனே ஒழிக என்று சொல்லி மக்கள் வீதியில் இறங்கி போராடினோம் என்று சொன்னா களம் மாறிட்டுது, அந்த காட்சி எல்லாமே வந்து மாறிட்டுது. இதை தூண்டி விட்டது அமெரிக்கா இஸ்ரேல் என்று சொன்னா, அப்ப அப்படிப்பட்ட போராட்டக்காரர்கள் மேல தொடர்ந்து ஈரான் தன்னுடைய இராணுவ படைகளை ஏவி துப்பாக்கிச்சூடு நடத்தைக்குள்ள வீதிகளில் வந்து ஆட்கள் செத்து செத்து விளையக்குள்ள வந்து என்ன நடக்கும்? அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இன்னும் தான் கோவம் வரும், இன்னும் தான் அந்த அரசாங்கத்துக்கு மேல கோவம் வரும். எனவே அமெரிக்கா என்ன நினைச்சதோ, இஸ்ரேல் என்ன நினைச்சதோ அது வந்து சாத்தியமாயிட்டுது. இப்போ ஒரு கட்டத்தில் வந்து ஈரானிய மக்கள் நெக்க ஆரம்பிக்கணும், எங்களை வந்து எங்களுடைய அரசாங்கத்திடம் இருந்து, அதாவது ஈரானிய அரசாங்கத்திடம் இருந்து எங்களை காப்பாத்துறது வந்து அமெரிக்கா வந்து காப்பாற்றணும், இஸ்ரேல் வந்து காப்பாற்றணும்னு சொல்லி நெக்க ஆரம்பிச்சிருக்கணும் என்று சொல்லி இப்போ எல்லா ஊடகங்களையும் செய்திகள் வருது. அது ஒரு வகையில் அதை உருவாக்கினதே ஈரானிய அரசாங்கம் தான்ன்றது இங்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். எனவே அமெரிக்கா விரும்புறதும் இஸ்ரேல் விரும்புறதும் தான் இப்ப நடந்து கொண்டிருக்குது ஈரானிய மண்ணில். அதை எல்லாத்தையும் அடிப்படையாக வச்சுக்கொண்டுதான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறார், அமெரிக்காவினுடைய உதவிகள் வந்து கொண்டே இருக்குது, நீங்க கவலைப்படாம போராடுங்கன்னு சொல்லி.
எனவே எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னால், அமெரிக்காவில் நடக்கிற விஷயங்களை ஒரு பக்கம் பார்க்கக்குள்ள, ஈரானை சுற்றி நடக்கிற மாற்றங்களை ஒரு பக்கம் பார்க்கக்குள்ள, ஏதோ ஒரு விஷயம் வந்து பெருசாக நடக்க போகுதுன்றது மட்டும் எங்களுக்கு தெள்ள தெளிவாக விளங்குது. அது ஈரானில் வந்து ஆட்சி மாற்றத்தில் போய் முடியும் என்று சொல்லி அமெரிக்கா சொல்லுது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.